அட கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டு.
எங்க ஆத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டுனா எங்க அப்பங்காரன் நீ எங்கடா போய் முட்டுவ?
பாப்பா கோவிந்தா ரங்கசாமி வீட்டுல ஒரு சின்ன மருமக சௌக்கியமாக்குதா?
அட கோத்தால சால பாம்பு எடுக்கன்னு.
எங்க ஆத்தால சாரப்பாம்பு இழுத்தா மடத்துல எங்க அப்பா எங்க போய் வெளுப்பான்?
சாமி யார் சாமி நீ?
என்ன பேர் தெரியவில்லை, நன்றாக சுற்றி பாருங்கள்.
தெரியவில்லை. சுத்தி வா, சுத்தி வா.
ஏய் சுத்தி பாரா, சுத்தி பாரா.
ஏய், சாமி யார் தெரியல?
யாரு?
யார் இவரு? இவர் தான் ஐயப்பன் கோயில் குருசாமி.
ஐயப்பன் குருசாமியா?
ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே. டேய், இவன் ஐயப்பன் குருசாமியா? அவன் சத்தியமா கிடையாது.
யாரு?
சாமி யாருன்னு நான் சொல்றேன்.
யாரு?
யார் தெரியல?
யாரு?
இவன் தான் சேலத்துக்கு ஒட்டன். சேலத்துக்கு ஒட்டன்டா.
உனக்கு எப்படி தெரியும்
எனக்கு எப்படி தெரியும்? இந்த ஊர் ஏரியா தூர் வந்துடா, தூர் வரும்.
இந்த ஊர் ஏரியா?
இது பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேர் தான் கொந்தவரம். ஏரி வேலை உங்க அம்மா மண்ணை கொத்தி கொத்தி வரணும். சாமி இதெல்லாம் போனா போட்டோம்.
சாமி
அங்கிருந்து இங்க வந்துக்கிறல பார்த்தா தலையில சீமோட சொல்ல சீமோட வந்த ஏன் அவசரம்?
ஆமா, அவ்வளவு அவசரம். என் கூடவே அவனை என்னன்னு கேளு.
ஒயின் ஷாப் போவ
அப்பனும் புள்ளிதான் கட்டாம இருக்குடா.
சாயங்காலம் போதுடா. நேரா எங்க அப்பக்கார நேரா சாராய கடைக்கு போடுவான்.
சார கடைக்கு நின்னு போயிட்டு குடிப்பான், வச்சிருவான்.
அங்க போய் 2 பாக்கெட் வாங்குவான். 1.5 பாக்கெட் தான் குடிப்பான், அரை பாக்கெட் வச்சிருவான். அப்ப கொஞ்சம் பாக்கெட்டா
மது பிரியர், மது பிரியர்.
மச்சான் சைடிஸ் காவண்டா. ஐனா யாரு நீ?
என்ன பேர் தெரியவில்லை.
தெரியல சாமி.
நான் தான் பிரம்மனின் சுதன்.
ஓஹோ, நீ தான் பிரமண சூத்தனா?
கிடையவே கிடையாது. இவன் தான் புட்டு கூட சூத்த.
ஏய் போடா குண்டா சூத்தா.
நான் தான் நாரத மகாமுனிவர்.
இவன் தான்டா நாதேரு பையன்.
இல்லப்பா, இவன் பொறம்பாக்கு பையன்.
சும்மாடா பட்ட பையன்.
அட அபிஷ்டு அபிஷ்டு முண்டகோபி முண்டகோபி அப்படிலாம் உரைக்கவே கூடாது.
ஆமா சாமி, நான் ஆபீஸ் 2, என் தம்பிக்கார +2, பொம்மால உனக்கு 8
ஏய் ஏய் எயித்து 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 பெரியப்பா.
நான் தான் தீலோக சஞ்சாரி.
8 8 சாமி. நீ தான் துணியை தூக்கிட்டு சொன்னியா நீ?
அப்ப உனக்கு வையாபுரி ஆச்சார் என்ன வேணும்? உங்க அம்மா டெல் மீ சொல்ற.
அட யாரவன் இந்த நூலில் வருகிறாரு, அது யார் தெரியுமா?
ஆமா, யாரு?
அது நானே தான்டா.
சாமி, இந்த நூலின் மரமா இந்த உலகத்தையே சுத்தி வரல.
ஆமா,
இந்த நூல இருந்து எப்ப நீ சாவ? 2 கம்பெனி நான் எப்ப ஓனர் ஆவது?
ஏய் ஏய், ஒரு கம்பெனி ஓனர் நான்டா. ஒரு கம்பெனி ஓனர் நானு.
சும்மா சொன்னா பழமொழி, அன்னைய போய்வான் திண்ணைய போய் காலி ஆகணும்.
என்ன
சாவுல இருந்து என்ன பண்ண போற?
ஏய், 60 லட்சம் வட்டி இப்ப கடன் பண்ணா 10 வட்டி பகல்ல தூக்கம் வரமாட்டான்.
அனுபவம் இருக்கின்றது
தூங்குவானா தூங்குவானா தூங்க மாட்டேன் சாவுடா.
சாமி, அனுபவம் இருக்கு சாமி.
டேய், அப்படி கிடையாது. இந்த மூன்று ஆசையும் அறவே துறந்து சொல்லுகிறார்.
வேற எப்படி
அதுவும் நானே தான்.
என்ன சொல்றாமா?
ஓ, இந்த ஈனமான சூடு சொர்ணியா?
எல்லாத்தையும் எங்க அப்பா மீதுதான்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஏய் அதெல்லாம் கிடையாது. வேற எப்படி?
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசையும் அறவே துறந்தவன் நான் தான்.
எல்லா ஆசையும் திறந்தியே, ஏன்டா மாத்தா இந்த சாப்பாடு ஆசை மட்டும் திறக்கல?
ஏன்டா அண்ணா?
அந்த சாம்பார் காரகம் ஒரு உதறு உதறாம்பாரு பகவான் கூட பார்க்காம.
ஆமா ஆமா,
ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்குதோ இல்லையாடா, எங்க அப்பனுக்கு தாண்டா ஒத்துக்குது.
ஒத்துக்குதா இல்லையோ? பெரிய பங்காரன் தான்.
நல்லா பாடுறாங்க ஓத்தா, அப்படியே மொய்க்கிறாங்க மொய் மதிக்கிறான்.
போய்
யாரவன்? இவன் இவ்வளவு இதுவா பேசுறான்.
ஏய் அவன் பேசுவான் தான்.
இவனை படைத்தது யார் தெரியுமா?
யார் படிச்சா?
என் தந்தை பிரம்மதேவன்.
என்ன பத்தி உங்க ஒப்பனா
உங்க அப்பனா?
ஆமாண்டா,
ஒட்டிக்காரு மிருதங்காரு
அதுவும் என் தந்தை தான்.
அவங்களையுமா?
இந்த காட்டு பண்ணி
ஏய் இவனையுமா?
அதுவும் என் தந்தை தான்.
இந்த உலக மக்கள் எல்லாரையும்
இந்த உலக மக்கள் அனைவருமே படைத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
இவ்வளோ பெருமை உங்க அப்பா? டேய் இந்த தொழில செய்யறாரு. வாத்தா உங்க அப்பா, வாத்தா உங்க அப்பா மிக்கி மிக்கி பாத்துக்கிறான்டியா. டேய் நாதிரா சாத்தானி வேலைக்கார பசங்கடா.
அப்ப என்ன பச்சது யாரு?
அதுவும் என் தந்தை பிரம்மதேவன் தான்டா.
என்ன பச்சது ஒப்பன்னா ஓத்தா எங்க அப்பங்காரன் நீ எங்கடா போன?
சைலண்ட்.
சவுத் தோப்புல சரக்கு வச்சு கவுத்து சொன்னாருப்பா உங்க அப்பா.
அவருடைய தாய் வயிற்றிலே தந்தை கருவை கொடுத்திருக்கலாம்.
அவன் தந்தை கருவை.
ஆனாலும் அந்த கருவுக்கும் உயிரை கொடுத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
டேய் தம்பிக்காரா, இவங்க அப்பா தான் அந்த இடத்தை பார்த்து சொயின்னுக்கிறான்.
ஓ தாத்தாதான்.
யார் அவன்? உங்க தலைவன் ஜெயகொண்டா சூரன் இருக்கின்றான், உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா உழுகுறாங்க, உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
சரி, நீ விரைவாக சென்று நான் வந்திருப்பதாக தெரிவித்து
நான் சொல்லிட்டு ஒரு மயிலாயிரு
சொல்லிட்டு வரா.
நிஜமா நான் வந்துக்கிறேன்.
நீ வந்துக்கிறாயா?
உண்மைதான்.
நன்றாக உணவாக்கினாயா?
அருமையான சாப்பாடு தொண்டையிலே இருக்கும்.
உண்ட மயக்கம் சென்று ஓய்வெடுத்துக்கொள்.
எனக்கு ஓய்வா?
ஆமாண்டா.
இப்படி ஓய்வு குத்துட்டு இருப்பீங்க. சத்தியா கட்டுதான். டேய் பையா, டேய் அண்ணா வா இப்படி உள்ள போய் எஜமான சொன்னேன்.
ஓ என்னடா ஐயா என்ன சொன்னாரு?
ஐயா எனக்கு ஓய்வு கொடுக்குறாரு, ஓய்வு.
உனக்கு ஓய்வா?
ஆமா, நான் சும்மா இருந்தால்
ஓய்வு தான் ஏன்டா பேக் தூக்கி நாடு வந்த?
என்ன பண்றியா? போன் பண்ணியா?
சொல்லு சொல்றா.
என்ன பண்றது நம்ம நான் சும்மா இருந்தால் எனக்கு போர் அடிக்கும்.
அதனால
அதனால ஒரு பக்தி பாட போறேன் பகவானுக்காக.
அதனுடைய சாமி பாட்டு பகவானுக்காக அவன் நல்ல பாட்டு பாடுறான்.
ஆமா, எம்பெருமான் ஒரு பாட்டு ஒண்ணு. நான் சாமி பாட்டு பாடினா சாமி அப்படியே கிளம்பி கிளம்பி வரும்.
சாமி அப்படியே கிளம்பி வருமா?
அப்படியே நீ கூட கோவிந்தா கோவிந்தா போடணும்.
ஐயோ பகவான் பாட்டாச்சே, நான் கோயந்த போறேன்டா.
மிருதிகாரா அம்பிகா சரியா பாட்டா?
பாடா கோயிந்தா.
I love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே. சாமி
எந்த ஓடுறா பகவான் லவ் you லவ்னு பாட்டுக்கிறான்.
சாமி வரல.
ஏந்திரா
போய் சாமி பாட்டு இல்லையா? நீ சாமி பாட்டுல வேற பாட்டு பாட்டா?
நம் வேற வேற பாட்டு பாடு, வேற பாட்டு பாடு.
என் மைமா பேரு தாண்டா
கம்யூனிட்டி கம்யூனிட்டி அது அஞ்சலடா கம்யூனிட்டி.
அஞ்சலி வாயில புள்ள.
டேய்
சரி வேற பாட்டு பாட்டா? புது பாட்டு. இந்த பாட்டு சாமி பாட்டு நான் பாடினா அப்படியே சாமியோட குபில் குபில் வரும்.
இப்படியே வர்ண பகவான் வாரி அடிப்போம்.
அது முக்கியமா அரே பசங்க தான் சாமி வரும்.
பாரா பாரா பாரா.
பாட்டா சொல்ற
ஏண்டா
குட்டை குட்டை சட்டி போட்டா பொட்டை
ஆமாங்க.
இல்ல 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 ஒரே பாட்டு பாடுவேன்.
நீ போடா போடா கொடி செய்த போடா. நீ பாட வேணாம் போடா. ஓ சாமியே ஏச்சி சாமி
சாமி சாமி
என்னப்பாச்சு அப்படி என்றால் டேய்,
ஏன்றதுக்கு அரிசி ஆசி. உன் பேர் வாயில புள்ள. ஐயோ
ஏய் வாயில வரல சேராதா.
வாயில் நுழையவில்லை, சொத்துவா உண்டு.
அவன் கூட சேர்ந்து நானும் அவன மாதிரி ஆயிட்டுங்க. உன் பேர் என் வாயில வரல.
சரி,
நீ ஒரு விரயத்தை சொல்லு, நான் அப்படியே முடி போட்டுக்கிறேன்.
ஆகட்டுமே. முதலில் இரண்டா வைத்து ரா, மூன்றா வைத்து தா, நான்கா வைத்து இர்.
ஆ
நாரதர் வந்திருக்க நயமா கூறிவிடு.
நைனா நீ பக்கமா மயிர் சாமி.
ஏய் பக்கமா இரு.
தெரியுமா?
அவனே ஒரு பீட் பாடுறா.
நம்ம கொட்டையை தேடி
ஏய், ஓட்டிய தேடி சபையை நாடிடா.
ஐயோ நம்ம சப்பையை நாடி ஒரு ஒட்டை வந்துக்கிறான்.
ஏய், ஒருவன் வந்திருக்கின்றான்.
நயமாடியா வந்துக்கிறான்.
ஆ, வாயில வரல.
அவன் பேர் என் வாயில வரல, நான் முடி போட வந்துக்கிறேன்.
முடி பண்ணலீரா?
ஆமா நதியா.
அவுத்து விடுறா, அவுத்து விடுறா.
ஐயோ நான்
ஏய், நான் நாயடா நானு.
ஆ துரா தூ. ஏய் அங்க கூப்பிட்ட உன்னைய கூப்பிட்டேன்.
ஐயோ முதலைத்து நான் உம்மால குந்து
முதலாயிரத்துனா. ஏய்
உக்காரு அரைக்க சுத்தா.
ரா.
ஏய்
ஐயோ ரா.
ஏய் வாடா.
ஐயோ ரேப்புடா.
எங்க அங்க வருமா வருமா? காலி தானே வருது.
போடுங்கடா, போடுங்கடா. ஏய் உரா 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 போந்தா. செத்துரு போ.
இருண்ட வைத்து ரா ரெண்டுத்தையும் ஒன்னா சரி இல்ல கொக்கி.
இரண்டாயிரத்துனா நாரு.
அன்னைக்கு நக்கு.
ஐயா, உன்ன வேலைக்கு ஆகுது.
முட்டி போடு.
முடி போடுற வாடி வாடி ஆள் வந்தா.
அரி மேல வாடா. ஏய் முட்டி போடு அடிக்கண்டா ஆளு. நல்லா முட்டி போடு.
எப்படியா போய் பின்னாடி பார்த்தாவா? உக்கார பெண்ணுங்களா உக்கார சொல்றேன்.
ஏய் ஏய் ஏ பையா.
ஐயோ தே.
ஐயோ தே.
ஏய்
ஐயோ உன்னத்தான்.
ஏய்,
ஐயோ
அவன் எங்க
ஐயோ 10 ரூபா கொடு.
எங்கடா வாய்ப்பரா?
வாங்கத்திமா.
ஏய்
ஐயோ மூன்றை வைத்து தா, நான்கு வைத்து இரு.
இரு. நாரத மகாமுனிவர் எங்கே இருக்கின்றார்?
வேன பின்னாடி வெளிக்கு நிற்கிறார்
ஏய்
ஆ கூட்டம் சேர்ந்து போறா.
சாமி.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சாமி ஆச்சுனாம்பா.
வா சாமி, வா சாமி, வா சாமி, வா சாமி, வா சாமி.
உக்காரு உக்காரு உக்காரு. சொல்லுமுத்தா போச்சா? டேய் என்னதான் பண்ணுகிற நீங்க?
புரியா போல.
என்ன
இந்த கம்பல் நாமத்தை வாசினா ஏன் காசு வாங்கல?
ஏன் நான் தான் காசு கொடுக்குறேன், நான் தான் வாங்கி போறேன்.
இந்த சிம்மாசனத்துல எம்மாம்பல் யானி கிளப்பி நிக்குது. கீழே சாமி உட்காந்தா சூத்து பஞ்சராயிடாது.
ஐயோ என் பலா குஞ்சியா பிளேஸ் நான் உனக்கு கழுப்பு நிக்குதே. பேசாத இது அரேஞ்சினாரு சாமி.
சாமி உட்கார சொல்றா. சாமி உக்கா யாரு?
ஆ சைலண்ட். சாராய கடை சரோஜா.
உனக்கு எப்படி சாமி?
ஆ ரெண்டு பாக்கெட் சாப்பிட்டா தெரியும்.
அவன் கலக்கிறான் விளையாட்டு.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அண்ணா
சலே என்ன என்ன என்ன?
அவன் கலக்கிறான் விளையாட்டு கருவி. சாமி சாமி
அவர் வீடு அவருக்கு போறாங்க பாப்பாரு. ஜனத்தை பாரு.
ஊருக்கு ஒரு பங்காளிக்கிறாங்க. அதுக்கு மட்டும்
என்ன பண்ண சரக்கு போட்டு நம்மள போய் கழிக்கிறாங்க. அவர் வீடு அவர் வீடு.
சாமி எப்பயும் சரி எங்க கோட்டை தேடி வராத வந்துக்கிறேன்.
ஆமா
வயிற்றுக்கு என்ன துண்ண?
அவன் பீ தூணுவான் குடு.
ஏய் ஏய் ஐயனே.
ஏன் பேசுறா? ரெண்டு பேரும் வச்சு பாத்துக்கலாம்.
டேய் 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 டேய்.
ஐயோ வண்ணாசாமி, ஐயோ வண்ணாசாமி, ஐயோ வண்ணாசாமி, ஐயோ நான் ஏகாலி சாமி.
அப்ப நீ ரெண்டும் ஒண்ணுதான். நான் மூதேவி சாமி. நான் கவலைக்கு வராத மாடு பாரு, மின்னுக்கு மின்னுக்கு அதை கடி பண்றானுங்க. அந்த கம்யூனிட்டி எங்க வச்சு
தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க. அவன் பெரிய பஸ் ரிவேஸ் பார்த்தான், அதான் நான் ஆர்னேச்சு.
நீங்களா உங்க ஆறுனா?
அமருங்கள் சாமி.
ஐயே, அமர்கள் என்ன அமர்கள்? நான் முகன் எடுத்த தேவாதி தேவா, நாடி வந்து நான் தொழுதேன் அருள்வாயா. நான் முகன் எடுத்த தேவாதி தேவா, நாடி வந்து நான் தொழுதேன்.
தேவேஸ்வரா, நாரதர் வந்திருக்கு, நயமா உட்கார வச்சு பாட்டு பாரு, பாதம் பண்ணிடு.
ஐயே, உண்மைதான் என்ன?
நீ பாட்டு பாரு சமத்துல மூஞ்ச பாரு, ஓட்டா மாதிரி ஒருத்தன் நிக்கிறான், குரங்கு மாதிரி ஒருத்தன் நிக்கிறான். நீ பாட்டு பாரு சமத்துல ரெண்டு பேரும் குடிச்சு என்ன சீன்றானுங்கோ.
ஏய், ஏன்டா சாமியை சீனா?
நீ ஏடா சாமியை நோண்டினா?
ஏய் ஏய், யார் வா, ஒரு ஓரமா இருடா.
அதெல்லாம் சுண்ணாம்புகளா இருக்கும்.
நான் முகன் எடுத்த தேவாதி தேவா, நாடி வந்து நான் தொழுதேன். உலக சுற்றி வர
உலக சுற்றி வரும்.
உலக சுற்றி வர மூன்றவதாரா. எங்கே சென்று வந்து ஏனந்த காட்சி கண்டேன். எங்கே சென்று வந்து ஏனந்த காட்சி கண்டேன்.